ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டு புரட்சி சிங்கம்னு சொல்லப்படுற பகத்சிங் பண்ண ஒரு விஷயம் இப்போ மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. பகத்சிங் பண்ணதுக்கும் நேத்து நடந்த நாடாளுமன்ற சம்பவத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லிடுறேன். நாட்டோட பாதுகாப்பான கட்டிடம் அப்படின்னா அது நாடாளுமன்றம் தான். நான்கு கட்ட சோதனையை கடந்து தான் அதுக்குள்ளேயே போக முடியும். அதுவும் குறிப்பா மூன்று கட்ட பாதுகாப்பு படையினரோட செக்யூரிட்டி செக்குக்கு அப்புறம் தான் அந்த விசிட்டர்ஸ் கேலரிக்குள்ளேயே உங்களால என்ட்ரி கொடுக்க முடியும். அதாவது இப்ப அங்க நடக்கக்கூடிய விவாதங்களை நம்ம பார்வையிட போகணும், பார்வையாளரா போகணும் அப்படின்னா இந்த பாதுகாப்பு சோதனைகளெல்லாம் கடந்து தான் உள்ள போக முடியும். அதுலயும் ஒவ்வொரு செக்கிங்லையும் ஸ்கேனர் இருக்கு, மெட்டல் டிடெக்டர் இருக்கு. இது இல்லாம பாதுகாப்பு படையினரோட ஸ்கேனிங் செக்கிங் இருக்கு. இப்ப நான் சொல்றது உள்ள போறதுக்கான செக்கிங் மெத்தட சொல்றேன். ஆனா பார்வையாளரா நீங்க போகணும் அப்படின்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட பரிந்துரை கடிதமும் வேணும். அது மூலமா தான் நீங்க பாஸ்க்கு அப்ளை பண்ணி வாங்க முடியும். இது மட்டும் இல்லாம என்ட்ரன்ஸ்குள்ள போனதுக்கு அப்புறம், அதாவது வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய இடத்துல யார் என்ட்ரி ஆகுறாங்களோ அவங்களோட போட்டோவும் எடுக்கப்படுது. ஸோ இத்தனை செக்யூரிட்டி செக்கிங் இருக்கு. இது இல்லாம நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் ஏகப்பட்ட பாதுகாப்பு படையினர் காவலுக்கு நிற்கிறாங்க. சந்தேகிக்கும்படியான ஆட்களை கண்காணிக்கிறதுக்குன்னு தனியா அதிகாரிகளும் இருப்பாங்களாம். அதுவும் நேத்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றம் தாக்குதல் நடந்து இருபத்தி ரெண்டாவது நினைவு தினம் அப்படின்றதுனால கூடுதல் செக்யூரிட்டி செக்கும் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நாடாளுமன்றத்துல தாக்குதல் நடத்துவோம்னு காலிஸ்தான் ஆதரவாளர் ஒருத்தர் மிரட்டலும் கொடுத்திருக்காரு. சோ நேத்து எப்பவும் இல்லாத அளவுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. பட் இந்த எல்லா பாதுகாப்பையும் மீறி தான் நேத்து அந்த சம்பவம் நடந்திருக்கு. எக்ஸாக்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து மதியம் கரெக்டா பனிரெண்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு லோக்சபா ஸ்பீக்கரா, அதாவது மக்களவை தலைவரா பாஜக எம்பி ராஜேந்திர அகர்வால் இருக்கும்போது தொகுதி பிரச்சனைகள் குறித்து எம்பிக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆடியன்ஸ் கேபின் இருக்கும் இல்லையா, அங்கிருந்து சாகர் சர்மா அப்படின்ற ஒரு இளைஞர் எம்பிக்கள் இருக்கக்கூடிய கீழ்ப்பகுதிக்குள்ள குதிக்கிறார். எங்கிருந்து குதிச்சாங்க அப்படின்னா, புது பார்லிமெண்ட் ஓப்பனிங் செராமணி அப்ப பதிவான சில காட்சிகள்ல அந்த இடம் வந்து தெளிவா பதிவாயிருக்கு. நீங்க பாக்குற இந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் அவர் குதிச்சிருக்காரு. இதுதான் இந்த விசிட்டர்ஸ் கேலரி அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல யாரோ தெரியாம விழுந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சோம், அப்புறமா தான் புரிஞ்சது பிளான் பண்ணி தான் குதிச்சிருக்காங்க அப்படின்னு சில எம்பிக்கள் பேட்டி கொடுத்தாங்க நேத்து, நீங்க பாத்திருப்பீங்க. அந்த நபர் முதல் நபர் குதிச்சதும் எம்பிக்கள் இருந்த டேபிள்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு மேலேயே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடுறாரு. என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள manoranjan அப்படின்ற இன்னொரு நபர் வேறொரு சைடு இருந்த ஆடியன்ஸ் மாடத்துல இருந்து குதிக்கிறார். ஆனா அவர் குதிக்கும் போது கீழே விழுந்ததுனால ரெண்டாவது குதிச்ச நபரை அங்க இருந்த பாதுகாவலர் மடக்கி பிடிக்கிறாங்க. பட் முதல்ல குதிச்சவர் தன்னோட ஷூல மறைச்சு வச்சிருந்த ஸ்மோக் கேனிஸ்டரை கையில எடுத்து அசைச்சுக்கிட்டே சர்வாதிகாரம் ஒழிகன்னு கோஷம் போட்டிருக்காரு. அப்போ அங்க இருந்த காங்கிரஸ் எம்பிக்கள் உட்பட சிலர் அந்த நபரை சுத்தி வளைச்சு பிடிக்கிறாங்க. தன்னோட கையில இருந்த ஸ்மோக் கேனிஸ்டரை சபாநாயகர் இருக்கிற சைடு தூக்கி வீசியிருக்காரு. இதுல இருந்து மஞ்சள் கலர்ல வெளியான புகை அங்க இருந்தவங்களுக்கு கண் எரிச்சலையும் மூச்சு திணறலையும் ஏற்படுத்தியிருக்கு. சபை ஒத்திவைக்கப்படுது. உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே வெளியேற தொடங்கியிருக்காங்க. சோ உள்ள குதிச்ச ரெண்டு பேரையும் பாதுகாப்பு படையினர் புடிச்சு வெளியில கொண்டு வராங்க. அதே டைம்ல வெளியில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்தோட விஐபி என்ட்ரன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில ஒரு பெண்ணும் இன்னொரு நபரும் இருக்காங்க. அந்த ரெண்டு நபரும் அரசுக்கு எதிராக கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. பாரத் மாதா கி ஜே, தனாசாஹி பந்த் கரோ, தனாசாஹி நஹி சலேகா, சேவ் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு கோஷம் போடுறாங்க. கிட்டத்தட்ட உள்ள போட்ட அதே கோஷம் இங்கேயும் முன்வைக்கப்படுது. சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்ற மாதிரி கோஷம் போடுறாங்க. உடனே அவங்களையும் காவல்துறையினர் கைது பண்றாங்க. பட் கைது செஞ்சதுக்கு அப்புறமும் நாலு பேரோட கோஷம் வந்து நிக்கவே இல்லை. ஸோ கொஞ்ச நேரத்துல தடயவியல் நிபுணர் வராங்க. நிபுணர் வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த ஸ்மோக் கேஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மோக் கேஸை எடுத்து சோதனை பண்றதுக்கு எடுத்துட்டு போறாங்க. இதுக்கிடையில நடந்த மிகப்பெரிய காமெடி தான் பிரபல ஊடகங்களோட செய்தியாளர்கள் அந்த கேஸ் கேனிஸ்டருக்காக சண்டை போட்ட காட்சிகள். எவ்வளவு பெரிய சம்பவம்! மொத்த உலகமும் இந்திய நாடாளுமன்றம் குறித்த செய்தியை பிரேக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த காட்சிகள், அதாவது குறிப்பா செய்தியாளர்கள் பண்ண இந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, அது வந்து மக்களோட முகத்தை சுளிக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். சரி, ஓகே, ரெண்டு பேர் எப்படி உள்ள வந்தாங்க அப்படின்னு செக் பண்ணா, ஆல்ரெடி நான் ஓப்பனிங்ல சொன்னேன் இல்லையா, ஒரு எம்பியோட பரிந்துரை கடிதம் இருந்தாதான் உள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த எம்பியோட பரிந்துரை கடிதம் யாரு பரிந்துரை கடிதம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு செக் பண்ணும்போது மைசூரை சேர்ந்த பாஜக எம்பி பிரதாப் சின்ஹா அவரோட பரிந்துரை கடிதத்தின் அடிப்படையில தான் இவங்க பாஸ் வாங்கியிருக்காங்க. manoranjan Mysore பகுதியை சேர்ந்தவர் அப்படின்றதுனால மைசூர் எம்பி பிரதாப் சிம்ஹாவோட ஆபீஸ் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இதுக்காக பிரதாப் சிம்ஹாவோட ஆபீஸ்க்கு மூணு மாசமா அலைஞ்சி அனுமதி கேட்டிருக்காரு. மூணு மாசத்துக்கு அப்புறம் மூணு பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஊடகங்கள செய்தி வெளியா இருக்கு. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது தீவிரவாத தாக்குதல் கிடையாது அப்படின்றத நேத்தே உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனா இந்த நாலு பேரும் யார், எதுக்காக இதை பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா, அது குறித்து காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை பண்றதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மாசமா திட்டம் போட்டிருக்காங்க. இதுக்காக நிறைய டைம் இவங்க சந்திச்சு பேசியிருக்காங்க. வேற வேற மாநிலத்தை சேர்ந்த இவங்க பகத்சிங் ஃபேன் கிளப் அப்படின்ற சோசியல் மீடியா பேஜ் மூலமா தான் தங்களோட கான்வர்சேஷனே நடத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. பகத்சிங் ஃபேன் கிளப் அப்படின்னும் போது கூடுதலா ஒரு இன்சிடென்ட்டையும் மென்ஷன் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து ஆங்கிலேயர்களோட அடக்குமுறை எதிர்த்து தொழிலாளர்கள் வந்து ரொம்ப தீவிரமா போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த தொழிலாளர்களுக்கு அகெயின்ஸ்டா பிரிட்டிஷ் அரசுமே வந்து சில மசோதாக்களை கொண்டு வருது. ஸோ இந்த மசோதாக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா பகத்சிங் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டாம் தேதி பிரிட்டிஷ் இந்தியா பார்லிமெண்ட்டுக்குள்ள, அதுவும் இல்லாம இப்ப நேத்து நடந்த மாதிரியே விசிட்டர்ஸ் கேலரி இருக்கு இல்லையா, அதுல பார்வையாளரா போற மாதிரி விசிட்டர்ஸ் கேலரியில உட்கார்ந்து பகத்சிங் ஆள் இல்லாத இடத்துல இந்த பாதிப்பு இல்லாத குண்டை வீசினதா வரலாறுல சொல்லப்படுது. ஸோ இதே இந்த சம்பவத்தை மேற்கோளா வச்சுதான் நேத்துமே இந்த கும்பல் வந்து புது பார்லிமெண்ட் கட்டிடத்துல இந்த சம்பவத்தை அரங்கேற்றினதாகவும் சொல்லப்படுது. இப்ப என்ன அப்படின்னா, டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல் வந்து இவங்க மேல section one twenty B and four fifty two Indian Penal Code செக்ஷனுக்கு கீழே கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுல கூடுதலான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மொத்தம் நாலு பேர், உள்ள ரெண்டு பேர், வெளியில ரெண்டு பேர், நாலு பேர் தான் அப்படின்னு சொல்லப்படுச்சு இல்லையா. ஆனா இப்ப கூடுதலா ரெண்டு பேரோட பேர் வெளியில வந்திருக்கு. மொத்தம் ஆறு பேர் அக்யூஸ் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள போன ரெண்டு பேர் சாகர் சர்மா, மனோரஞ்சன். வெளியில இருந்து கோஷம் போட்ட ரெண்டு பேர் நீலம், அமோல் சிண்டே. இவங்க நாலு பேர் தான் இதுல சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ அஞ்சாவதா விஷால் சர்மா அப்படின்ற நபரும், ஆறாவதா lalit jha அப்படின்ற நபரும் ஆட் ஆயிருக்காங்க. விஷால் சர்மா பிளானிங்க்கு ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம இந்த நாலு பேர் தங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணதா சொல்லப்படுது. lalit jha அப்படின்ற நபர் தான் இந்த மொத்த திட்டத்துக்குமே வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது. அவர் ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க. நாடாளுமன்றத்துக்கு வெளியில நீலம் அப்படின்ற பெண்ணும் அமோல் சிண்டேவையும் வீடியோ எடுத்ததாகவும், வீடியோ எடுத்துட்டு இவங்களோட போன் எல்லாத்தையுமே அவர் தான் கலெக்ட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆனதாகவும் சொல்லப்படுது. இப்ப சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தர் பத்தியும் தனித்தனியான தகவல்கள் வெளியாயிருக்கு. பாஸ் வாங்கின மனோரஞ்சன் மைசூரை சேர்ந்த இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். இவரோட அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனோரஞ்சன் பிரதமர் மோடியோட ஆதரவாளர், என் கூட சேர்ந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணாரு. ஸோ பெங்களூருக்கும் டெல்லிக்கும் அடிக்கடி டிராவல் பண்ணுவாரு. எங்க ஃபேமிலியே பாஜக ஆதரவு தான். ஸோ லோக்கல் எம்பி பிரதாப் சிம்ஹாவோட நல்ல பழக்கம் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சாகர் சர்மாவோட அப்பா ஒரு கார்பெண்டர். பினான்சியல் டிஃபிகல்டிஸ் இருந்ததுனால டுவெல்த்துக்கு அப்புறம் படிப்பை கண்டினியூ பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெங்களூருக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறம் லக்னோல இருந்திருக்காரு. பட் எங்க இருந்தாலும் ஆட்டோ ஓட்டி தான் சம்பாதிச்சிருக்காரு. ஹரியானாவை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயசான நீலமை பொறுத்த வரைக்கும் நிறைய படிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விவசாயிகளோட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து கூட சேர்ந்து போராடவும் செஞ்சிருக்காங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் குறித்து நிறைய குரல் கொடுக்கறவங்களா இருந்திருக்காங்க. அமோல் ஷிண்டே மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். டுவெல்த் முடிச்சுட்டு ராணுவத்துக்கும் போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்திருக்காரு. ஸ்டேட் போலீஸோட பிசிக்கல் எக்ஸாமையும் பாஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ரிட்டன் டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிருக்காரு. இவரோட பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே தினக்கூலியா வேலை செய்யறவங்க தான். இந்த தகவல் தான் இப்ப வரைக்கும் இவங்களை பத்தி வெளியா இருக்கு. கூடுதலா அந்த ஆறாவது அக்யூஸ்ட் சொன்ன இல்லையா, முக்கியமான நபர் lalit jha, ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இதுக்கு எல்லாமே மொத்தமா திட்டம் போட்டு கொடுத்ததே அவருதான் அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதலா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீலம் வந்து வெளியில கோஷம் போட்டாங்க இல்லையா, ஸ்ட்ரோக் கேஸை வந்து தூக்கி வீசிட்டு வெளியில கோஷம் போட்டாங்க. அதை வீடியோவா எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இன்னொன்னு, அந்த வீடியோவை இன்னொரு நபருக்கும் அனுப்பியிருக்காரு. அந்த இன்னொரு நபர் இருக்காரு இல்லையா, ரிசீவ் ஆன அந்த வீடியோவை ரிசீவ் பண்ண நபர், அந்த நபர் குறித்தும் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விசாரணை முடியல, விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த பாதுகாப்பு குறைபாடு தொடர்பா ஏழு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி வந்து இது வெறும் கட்டிடம் இல்ல, நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களோட லட்சிய சின்னம், தன்னிறைவு பெற்ற இந்தியாவோட எழுச்சிக்கு சாட்சியா வந்து இந்த புதிய நாடாளுமன்றம் இருக்கும் அப்படின்னு இந்த புது நாடாளுமன்றம் ஓப்பனிங் செரமனில பேசியிருந்தார். அதுவே தான் இந்த வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறதுக்கு காரணம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி நாட்டோட பாதுகாப்பான கட்டிடம் அப்படின்னா அது நாடாளுமன்றம் தான். அந்த நாடாளுமன்றத்துல நான்கு கட்ட பாதுகாப்பை தாண்டி இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அந்த பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுது. இதை தான் எதிர்கட்சிகளும் இப்ப முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.